டெல்லியில்நடைபெற்ற சர்வதேச மன எண் கணித போட்டியில் 2ஆம் இடம் பிடித்த மயிலாடுதுறை மாணவர்களுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பாராட்டு. மயிலாடுதுறையில் டார்கெட் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் சஞ்சய்ராம். இவர் கடந்த 4 வருடங்களாக மன எண் கணித பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். கடந்த 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் புதுடெல்லியில் டெல்லி யூனிவர்சிட்டி சார்பில் மன எண் கணித போட்டி சர்வதேச அளவில் நடைபெற்றது. உலகம் முழுவதும் இருந்து 30 நாடுகளைச் சேர்ந்த 6000 போட்டியாளர்கள் பங்கேற்ற இந்த போட்டியில் 8 நிமிடத்தில் 200 மனக்கணக்குகளை விடை அளிக்க வேண்டிய போட்டி நடைபெற்றது. இதில் 160 வினாக்களுக்கு விடையளித்து போட்டியில் 2ஆம் இடம் பிடித்தார். இவருக்கு கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இன்று மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்த அவருக்கு பள்ளி தாளாளர் மோகன்ராஜ், பொருளாளர் செந்தில்குமார், பள்ளி முதல்வர் ராஜ்குமார், துணை முதல்வர் புகழேந்திரன் மற்றும் ஆசிரியர்கள் வெற்றி பெற்ற மாணவன் சஞ்சய்ராம், அவரது பெற்றோர்கள் வினோத்குமார், விஜயலட்சுமி ஆகியோருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 7th standard படிக்கும் சஞ்சய் ராம் அவர்கள் இன்டர்நேஷ்னல் அளவில் நடந்த அபாக்கஸ் போட்டியில் 30 நாடுகள் கலந்து கொண்டு 6000 மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த மிகப்பெரிய ஒரு போட்டியில் கலந்து கொண்டு இன்டர்நேஷ்னல் அளவில் 2ஆம் இடம் பெற்று மயிலாடுதுறைக்கும் நமது இந்திய நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். அது எங்கள் பள்ளிக்கும் நமது நாட்டிற்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது. அவருக்கு இன்று சில்வர் ஜூப்ளி பள்ளியில் பெரிய வரவேற்பு அளித்து அவரை பாராட்டி கௌரவப்படுத்தியுள்ளோம்.
என் பேர் வி சஞ்சய் ராம். நான் silver jubilee matriculation higher secondary ஸ்கூலில் 7th standard ஏ செக்ஷனில் படிக்கிறேன். நான் அபாக்கஸ் காம்படிஷனுக்காக டெல்லி போயிருந்தேன். அங்கே 30 நாடுகளுக்கு மேற்பட்ட 6000 மாணவர்கள் எழுதினாங்க. அதில் நான் இ பிரிவில் கலந்து கொண்டு 2ஆம் பரிசு பெற்றுள்ளேன். உலக அளவில் 2ஆம் இடமும் தமிழ்நாட்டில் முதல் இடமும் பெற்றுள்ளேன். இதுக்கு துணையாக இருந்த எங்கள் அப்பா அம்மாவிற்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த போட்டிக்கு பயிற்சி கொடுத்த மோகனச்செல்வி ஆசிரியருக்கும் நன்றியை சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.